ப்ளூபிக்ஸ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பல்வேறு தரப்பு விஷயங்களை பற்றி பேச போகிறோம். குறிப்பாக வந்து போக்குவரத்து துறை பற்றி அதிகமாக பேச போகிறோம். ஏன்னா பொங்கல் விழா காலம் இது. மக்கள் வந்து பெரிதும் யூஸ் பண்ணுற ஒரு ஸ்தாபனம் தான் வந்து போக்குவரத்து துறை, பஸ்ஸுகள் எல்லாமே. இது குறித்து நம்ம முதல்ல பேசுவோம். அதாவது அதாவது காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து வேலைநிறுத்த, காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை ஈடுபட்டு போகிறாங்க. இது சம்மந்தமாக வந்து அரசு துறைகளும் வந்து அத்துறை அமைச்சர் வந்து சிவசங்கர் ஏற்கனவே மக்கள் வந்து பயப்பட வேண்டாம், கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பஸ்ஸுகள் போக்குவரத்து வசதிகளால் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து இது ஏன் நடக்குது இந்த போக்குவரத்து தொழிலாளர்களோட வேலை நிறுத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் உள்ள ஆறாயிரம் பேருந்துகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஏன் நிறுத்தப்பட்டிருக்குதுன்னா, க டிரைவர் கண்டக்டரில் டெக்னீஷியன் இல்லை, பழுது பார்க்குற ஆளுக்கு ஆட்கள் இல்லை. இந்த மாதிரி பல்வேறு சூழ்நிலைகளை வந்து ஆறாயிரம் பஸ்ஸுகள் நிறுத்தி விட்டுருக்கு. இது ஆறாயிரம் பஸ்ஸுகள் நிறுத்தி வைக்கிற போது மக்கள் எந்த அளவுக்கு தங்களுடைய பயன்பாடு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் நிறுத்தப்பட்டிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இது வந்து ஒரு நான்கு மண்டலம், அஞ்சு மண்டலம், ஆறு மண்டலம் இப்படி எல்லாம் பிரிச்சிருப்பாங்க போக்குவரத்து துறை பொறுத்த வரைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல போனோம்னா, கோயம்புத்தூரில் எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம், அதாவது மூவா முந்நூறு பஸ்ஸுலேருந்து நானூறு பஸ் வரைக்கும் ஏற்கனவே ஓடிட்டு இருந்த பஸ்ஸுகளெல்லாம் நிறுத்திட்டாங்க. இப்போ மக்கள் அது எந்த அளவுக்கு போயிட்டு நெருக்கடி இருக்குது போக்குவரத்தில், போக்கு பஸ்ஸில் வந்து எந்த அளவுக்கு, ஏன் இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர் கண்டக்டர் இல்லை சுத்தமாக. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் பணியிடங்கள் வந்து காலியாக இருக்கிறதாக ஒரு தகவல் இருக்குது. அதே போக டெக்னிக்கல் ஏஐசி இந்த மாதிரிலாம் போடுவாங்க இல்லையா, இந்த மாதிரி ஏஐ அப்படியே போடாமல் இருக்கிறனால அதிலும் வந்து டெக்னிக்கலாகவும் இருக்குது. அதே சமயத்தில் பழுது பார்ப்பவங்க மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸு, அது போக டெக்னீஷியன், அசிஸ்டண்ட்டு, இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் நிறுத்தி வச்சுக்கிறனால வந்து பல்வேறு தரப்பில் வந்து வேலை நிலுவைகள் அதிகமாக குவிஞ்சு கிடக்குது அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அப்படி பார்க்குற போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்திலேருந்து அதே குறைபாடு இன்னும் நீடிச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. இது போக தகவல் அறிவியும் அறியும் உரிமை சட்டம் மூலமாக வந்து இந்த துறையை பற்றி சில பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்த போது சில ஒரு நம்பர் எடுத்து அதெல்லாம் செய்தியில் கூட போட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலாக இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட இதோட வருவாய்கள் எல்லாமே வந்து அதாவது அடகு வைத்து அடகு வைத்து இது செலவு செஞ்சுட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க.
இது வந்து உண்மையிலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு துறைகளில் வந்து போக்குவரத்து துறைங்கிறது வந்து கை மேலே காசு உள்ள ஒரு, எப்படி டாஸ்மாக்கோ அது மாதிரி இதுவும் ஒரு கை மேலே காசு, அரசாங்கத்துக்கு உடனுக்குடனே வந்து ஒரு நிதி உதவி செய்யக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா போக்குவரத்து துறை தான். இது எந்த வித சந்தேகமும் இல்லை. ஆனால் வந்து அந்த துறை வந்து இன்றைக்கி சீரழிஞ்சு கிடக்கு. இப்போ மக்கள் பயன்பாட்டுக்காக இப்போ வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நாட்கள் தொடர்ந்து விடுமுறை அப்படிங்கிற போது மக்கள் சொந்த ஊருக்கு போவாங்க. ஏற்கனவே உள்ள பஸ்ஸுகளை விட இப்போ அதிகமாக பயன்பாடு அதிகமாக இருக்குது. சிறப்பு பஸ்ஸுகளை விட வேண்டிய சூழ்நிலை. இந்த மாதிரி சூழ்நிலை வந்து இப்படி ஒரு அபத்தமான ஒரு வேலை நிறுத்தங்கிறது அவங்க இப்போ தொழிலாளர்கள் வந்து நியாயமாக தான் அவங்களோட போராடுறாங்க. இது வந்து அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு அச்சுறுத்து, அதாவது அசிங்கப்படுத்தும் அப்படிங்கிறது வந்து கேள் கேள்விக்குறி தான். இது எப்படி இதை சால்வ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து இப்போது பொறுத்து தான் பார்க்கணும். அது போக வந்து அது துறை அமைச்சர் வந்து சிவசங்கர் ஏற்கனவே சொல்லிக்கிறாரு, எங்களுக்கு வந்து பய பொதுமக்கள் வந்து பயப்பட தேவையில்லை, இது வந்து பயன்பாட்டுக்கு நிறைய பஸ்ஸுகள் சிறப்பு பஸ்ஸுகள் வெளியிடப்படும். ஸோ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், அதுபோக கோயம்பேடு உள்ளிட்ட பேருந்து நிலையங்கள்லேருந்து எல்லா ஊருக்குமே பஸ்ஸு போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. இது போக போகத்தான் தெரியும். இப்போ பண்டிகை காலம் நெருங்க நெருங்க இப்போ இன்றைக்கி தேதிக்கு வந்து யாரும் இன்னும் ஆரம்பிக்கல. கிட்டத்தட்ட வெள்ளி சனி அந்த மாதிரி ரேஞ்சில் தான் அவங்களாம் கிளம்புவாங்க. அப்போ தான் இதனோட வி விபரீதம் என்னென்னு புரியும். அதுக்குள்ளே வந்து இதோட போராட்டம் மற்றும் பேச்சுவார்த்தைகள் நடத்தி போக்குவரத்து துறை பொதுமக்களுக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தினா நல்லாயிருக்குன்னு விரும்புகிறோம். ஆனால் அடுத்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ரயில்வே துறை ரயில்வே துறை பொறுத்த வரைக்கும் பொங்கலுக்காக சிறப்பு ரயில்களெல்லாம் அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு பயன்படுங்கிறது வந்து போக போக தான் தெரியும். ஏன்னா வந்து சிறப்பு ரயில்களெல்லாம் வந்து போட்ட உடனே வந்து புக்கிங் உடனே தீர்ந்துடுது. அது எப்படி தீருது என்னென்னு தீருது தெரியல. கிட்டத்தட்ட ஏஜென்சி மூலமாக ஃபுல்லாக பல்க் பல்காக எடுத்துடுறாங்க. அது வந்து ஏற்கனவே பல ஆண்டு காலமாக இது குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்குது. அந்த குற்றச்சாட்டு இன்றைக்கும் நீடிக்குது அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. இது எந்த அளவுக்கு இது போய் கட்டுப்படுத்துவாங்க அப்படிங்கிறது புரியல. ஏற்கனவே வந்து ரயில்வே துறை பொறுத்த வரைக்கும் ஏஜென்சி மூலமாக வந்து உடனுக்குடனே அந்த தட்காலுங்கிற முறை அப்படிங்கிறதெல்லாம் போட்டு போட்டு அதுக்குண்டான தொகையும் வாங்கிட்டு மேலும் ஒரு நூற்றம்பது ரூபா அதிகமாக ஒரு டிக்கெட்டுக்கு வந்து விற்று சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து இன்றைக்கி வந்து நிலவரம், கள நிலவரம் வந்து உண்மையான நிலவரம். ஸோ வந்து எல்லா தரப்புலும் பார்த்தீங்கன்னா பண்டிகை காலங்களும் சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ் ஆம்னி பஸ் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட சென்னைக்கு போகிறதுனா சர்வசாதாரணம் பார்த்தீங்கன்னா எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரத்தி இரநூறு அது மட்டும்தான் இருக்கும் சும்மா சாதாரண காலங்களில். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் சார்ஜ் வருது ரெண்டாயிரம், மூணாயிரம், நாலாயிரம் ஒரு டிக்கெட்டு.
ஸ்லீப்பர் பர்த்து ஏசி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூ ரெண்டாயிரத்துக்கு மேலே தான், ரெண்டாயிரத்து ஐநூறு, மூணாயிரம், நாலாயிரம். இது வருஷம் முழுவதும் ஒரு ஆர்டிஓ வாங்க செக்கப் வருவாங்க. ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு செக்கப் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வசூல் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போயிடுறாங்க. ஆனால் டிக்கெட் நம்ம போய் சொன்னோம்னா கூட, பொதுமக்கள் வந்து முறையிட்டால் கூட அது வந்து யாரும் கண்டுக்கிறது இல்லை. இது வந்து ஒரு அபத்தமான காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிற இது. யார் இதை போய் யார் இதை வந்து கேட்குறது, யார் என்ன செய்ய செய்கிறதுன்ட்டு எத்தனை ஒரு தடை உத்தரவு போட்டாலும் அது நடந்துட்டு தான் இருக்குது. இது வந்து பொதுமக்கள் மத்தியில் தலையில் தான் விடிஞ்சிட்டு இருக்குது. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ரயிலு, பஸ்ஸு, ஆம்னி பஸ்ஸு, இப்படி கிட்டத்தட்ட அரசு பஸ்ஸு எல்லாமே ஒரு பொதுமக்களை கொள்ளையடிக்கிற கூடாரமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. இது இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் ஆண்டாண்டு காலமாக சொல்லிட்டு இருக்கோம். அதை வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வந்து என்னைக்கு மாறும் அப்படிங்கிறது மாதிரி தெரியல. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அரசியலுக்கு போவோம். அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கூட்டணி அரசியல் கட்சிகள் பொறுத்த வரைக்கும் பல கூட்டணிகள் வந்து இப்போது நெருங்கிட்டு இருக்கிறாங்க. உதாரணமாக சொல்ல போனோம் பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் அரசியலில் வந்து அதிமுக பிளஞ்ச பிளவு விட்டு இருக்கிற காலகட்டத்தில் அதில் வந்து ஓபிஎஸ் வந்து இன்றைக்கி எங்கே போகிறது எப்படி போகிறது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துட்டு இருந்தார். ஆனால் வந்து இப்போ உறுதிப்படுத்திக்கிறாங்க, அவர் bjp கூட சேர்றாரு அப்படிங்கிற மாதிரி கூட்டணி உறுதியாயிருச்சு. அதில் வந்து சீட் ஷேரிங் கூட இப்போ போயிட்டு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அவரோட ஓபிஎஸோட மகன் கூட வந்து சிவகங்கை தொகுதியில் போட்டியிடுறதாகவும், அந்த ஏற்கனவே தொகுதியில் போட்டியிட்ட இடத்துல வந்து தேனி தொகுதியில் வந்து டிடிவி தினகரன் போட்டியிடுறதாகவும், தினகரன் இப்போ அமமுகவும் கூட்டணியில் சேர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புதிய தகவல் வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது வேற அவங்களுக்கு வந்து வேற ஒரு இது இல்லை. ஏன்னா அவங்க வேற கட்சிகள் போக முடியாது, இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து bjp யில் வந்து புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி, அதை போக ஏசி சண்முகம், ஐஜேகே, அவர் பெரம்பலூர் போட்டியிட்ட நம்ம ஐஜேகே அவர் பச்சைமுத்து, இப்படியெல்லாம் வந்து எல்லாருமே அந்த கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. இது இதுன வரைக்கும் மாறலை, அதே மாதிரி கூட்டணி தான் போயிட்டுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புதிய கூட்டணி யாராவது வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக எதிர்பார்த்துருக்கு. ஆனால் வந்து இதுனா வரைக்கும் யாருமே வெளிப்படையாக அதிமுகவுக்கு கூட்டணிக்கு யாரும் போகவில்லை. அது இதுனா வரைக்கும் தனிமரமாக தான் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ எஸ்டிபிஐ மட்டும்தான் இப்போ வந்து அவங்க கூட சமீபத்தில் கூட ஒரு மாநாடு நடத்தி பெருசாக இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து அதிமுக பாஜக ஏற்கனவே அப்படி போயிட்டுருக்கு. திமுகவில் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்த கூட்டணி அப்படியே இருந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து புதிய கட்சிக்கு வருமா அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை. பாம பாமக பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அந்த பாமக வந்து திமுகவுக்குள்ளே வர்றதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அப்படிங்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து திருமாவளவனும் அவரையும் வந்து சமாதானப்படுத்தி அந்த கூட்டணியில் ட்ராவல் பண்ணுறதாக ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. அது நீ போக பார்த்தா தெரியும். இதற்கிடையே வந்து முத முதலீட்டாளர் மாநாடு ஏற்கனவே நடத்திக்கிறாங்க. இதில் வந்து பல அதாவது இனிதான் சர்ச்சைகள் வரும். ஏன்னா ஆறு புள்ளி ஆறு ஆறு லட்சம் கோடிக்கு மேலே வந்து முதலீடு செஞ்சதாக சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஏற்கனவே மறைந்த முதல்வர் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவங்க வந்து ஒரு முதலீட்டாளர் மாநாடு நடத்துகிற போது ரெண்டு புள்ளி நாலு லட்சம் கோடி முதலீட்டாளர்கள் வந்து இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே திமுக வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. எந்தெந்த வெள்ளை அறிக்கை இது தொடர்பாக வெள்ளை அறிக்கை வெளியிடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா எந்தெந்த தொழில் முதலீடுகள்லாம் செஞ்சுக்கிறாங்க, எந்தெந்த நிறுவனம் எவ்வளோவெல்லாம் பண்ணிக்கிறாங்க, பத்தாம் பொதுவாக வந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி குற்றச்சாட்டு இருந்துகிட்டு இருக்குது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி கவர்மெண்ட்டுக்கு வந்து கடன் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஒவ்வொரு மனுஷனுக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து தலை இதில் வந்து தலை மேலே வச்சுட்டு இருந்தாங்க ஒரு கடன். ஆனால் இது வந்து இன்றைக்கி அப்படியே ரெட்டிப்பாக போயிருக்கு ரெட்டிப்பாக போயிருக்கு. இந்த காலகட்டத்தில் வந்து முதல்வர் அவர்கள் ஆறு லட்சம் கோடி வந்து ஆறு லட்சம் கோடிக்கு அதிகமாக வந்து முதலீடு பெற்றிருக்கிறத சொன்னாங்க. பல பேருக்கு வேலைவாய்ப்பும் வரும்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு பெருசாக உண்மை வரப்போகுது, வெள்ளை அறிக்கை கேட்பாங்களா என்னன்னு எல்லாம் தெரியல எதிர்கட்சிகளெல்லாம். அதே சமயத்தில் வந்து இனி சட்டமன்றமும் சிறப்பு கூட்டமும் வரப்போகுது. ஏன்னா வருஷம் தொடங்கின உடனே முதல் கூட்டம் வந்து போடுவாங்க. அதில் வந்து இதெல்லாம் இதை பற்றியெல்லாம் விவரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இன்னி ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மாதத்தில் வந்து பட்ஜெட்டும் தாக்கல் பண்ணுறாங்க. அதில் வந்து என்னென்ன இது எப்படி எப்படியெல்லாம் இது இப்போ தொழில் முதலீடு செஞ்சதுக்கு யார் யாருக்கு வேலைவாய்ப்பு, எந்தெந்த நிறுவனமெல்லாம் எங்கெங்கே செட்டில் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. இந்த காலகட்டத்தில் வந்து இப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஸோ வந்து இப்போது பண்டிகை காலங்கிறனால போக்குவரத்துங்கிறது மிக அவசியமான ஒன்று. இது வந்து தமிழக அரசு ஒரு பொதுமக்களுக்கு ஒரு நன்மை வகிக்கின்ற வகையிலே வந்து பேருந்துகளை வந்து இயக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளோட கோரிக்கை இருக்குது. இது தொடர்பாக அடுத்த மற்றொரு தலைப்பில் வந்து அடுத்த த சந்திப்பில் நிகழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.